ஆண்டவருடைய உண்மை நமக்கு ஊழியம் செய்த அனுபவங்கள் என்னுடைய வாழ்நாள் பொக்கிஷம்.
ஆமென்.
ஆண்டவருடைய உண்மை உள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யறது வேற, ஆண்டவருடைய உண்மை நமக்கு ஊழியம் செய்யறது வேற.
எஸ்.
ஹalleluya.
ஹalleluya.
ரொம்ப கருகலான திரும்பவும் சொல்றேன், உண்மை உள்ள தேவனுக்கு ஊழியம் செய்யறது வேற, ஆண்டவருடைய உண்மை நமக்கு ஊழியம் செய்யறது வேற.
ஆமென்.
ஆண்டவருடைய உண்மை எனக்கு ஊழியம் செய்ததை என்னால வாழ்நாள் முழுசும் மறக்க முடியாது.
அது என் வாழ்நாள் பொக்கிஷம்.
பேதுருவிட்ட போய், பேதுருவே பேதுருவே, உமரை கர்த்தர் வல்லமையா பயன்படுத்துறாரு, நீங்க நடந்தா சுகமா, நிழல் பட்டா சுகமா.
சுகமா?
என்னய்யா ஒரு பிரசங்கத்துல 3000 பேரா, 5000 பேரா?
ரெண்டாவது பிரசங்கத்துல 5000, தபித்தா உயிரோட எழுந்துட்டாங்க.
என்னையா நீ என்னையா மனுஷன் இது, இவ்வளவு ஊழியத்தை செஞ்சாரு, எந்த ஊழியமையும் உம்மால மறக்க முடியாத ஊழியம்னு பேதுருட்ட போய் கேட்டா பேதுரு சொல்லுவாரு, அதெல்லாம் இல்ல, இந்த மறுதலை சென்னை தேடி தேடி வந்தார் பாரு பின்னாடியே.
இயேசு அப்பா என்னை மீண்டும் மீட்டெடுத்தாரே.
மறுதலை பின்னாடி வந்து டூ you love மீன்னு கேட்டார் பாரு.
இயேசு அப்பா என்னை மீண்டும் மீட்டெடுத்தாரே.
உடஞ்சவன் கையில தூக்கி சாவியை கொடுத்தார் பாரு.
மீண்டும் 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 மீட்டெடுத்தார்.
அப்படியே கூனி குறுகி நின்னு தலை கவுந்து நின்னு என் நாடியை பிடிச்சு அப்படி தூக்கி விட்டு பாடுறா, நிமிர்ந்து பாடுறா, பாடுறா, மேல பாடுறான்னு சொன்னார் பாரு.
மீண்டும் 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 அன்பால் மீட்டெடுத்தாரே.
அதாயா டாப் கிளாஸ்.
ஆமென்.
என்ன கொண்டு 1000 ஊழியம் செய்யலாம், ஆனா என் தெய்வம் என்னுடைய அந்தரங்கத்துல எனக்கு செஞ்ச ஊழியத்தை சாகிற வரை என்னால மறக்க முடியாது.